Hi all, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரைடல் ஒர்க் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அவங்களோட ஃபங்க்ஷனுமே அட்டன் பண்ண போகிறோம். ஸோ பிரைடல் ஒர்க் பார்த்தீங்கன்னா இயர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வேக்கப் ஆகிட்டு ரெடியாகி போயாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நமக்கு போதும் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. ஸோ அதனால் ரெடி ஆயாச்சு. நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணியிருந்தேன். கோவிலில் வந்து நமக்கு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால vlog start பண்ணலாமேன்னு பார்க்கும்போதே கண்ணை குத்திக்கிட்டேன். அட காலையிலேவா அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பியாச்சு. ஸோ அப்படியே ரெடி ஆகி நான் வெளில வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்கள் தெருவில் வந்து அப்படியே தண்ணி தெளித்து கோலம் போட்டு அப்படியே மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே ரைட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ பக்கத்துலங்கிறதுனால நான் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நம்ம அப்படியே அவங்க வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ ஃபைவ் மினிட்ஸ் தானே நமக்கு ட்ராவல், பெரிய டிஸ்டன்ஸ் கிடையாது, கொஞ்சம் தூரம் தான், ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரீட் தாண்டியே இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு மூணு லக்கேஜ் நம்ம இன்றைக்கி கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ போயிட்டு அங்கே அவங்க நேற்று ஈவினிங் நம்ம photo shoot பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதோட டெக்கரேஷன்லாம் அப்படியே கிடந்துச்சு. பலூன்ஸ் கிடந்தது, டெக்கோர் பண்ணியிருந்ததெல்லாம் இருந்தது. ஸோ அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா பேபி ஷவர். ஸோ அதனால் வந்து அவங்க ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது பக்கத்துலேயே நம்மளோட கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு, நம்மளோட கிஃப்ட் வேறு என்ன, நம்மளோட பாக்ஸ்லாம் வச்சுட்டு, ஸோ நான் வந்து மேக்கப்புக்கு வந்து எல்லாம் இருக்கா அப்படின்னு ரீசெக் பண்ணிக்கிட்டேன். எப்பயுமே நான் வந்து மேக்கப்புக்காக ரீசெக் வந்து எப்பயுமே பண்ணிப்பேன். பக்கத்துலேயே இருந்தால் கூட எடுத்துகிட்டு வந்துடலாம், ரொம்ப லாங்காக இருந்தால் கஷ்டம் அப்படின்னு. ஸோ இதுதான் அவங்களுக்கு வைக்க போகிற வேணி. ஸோ மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் அவங்களோட ஒர்க் வந்து எப்படி அவங்களுக்குலாம் வேணும் அந்த மாதிரிலாம் கேட்டுருவேன். எப்பயுமே வந்து என் நம்மள்ட்ட புக் பண்ணும் போது எந்த மாதிரி வேணும் ஃபஸ்ட்டு அவங்களுடைய இதை கேட்டுப்பேன். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு அது பிடிச்சிருக்கலாம், மேபி அது அவங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ஸோ அவங்களோட பிக் டே அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்க விஷயம் தான் நான் கேட்டுப்பேன். ஸோ இதையுமே நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத இமீடியட்டாக சொல்லிவிடுங்க, நான் சேஞ்ச் பண்ணி விட்டுறேன். ஏன்னா நமக்காக ஓகே சொல்ல முடியாமல் சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஃபோட்டோ ஆல்பம் பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை நான் எப்பயுமே எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். ஸோ என்னோட மேக்கப் பார்த்தீங்கன்னா அப்படியே இதே மாதிரி தான் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நான் திரும்ப அகைன் எங்கெங்கே இருந்துச்சோ அதை மாதிரி செட் பண்ணி வைக்கணும். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோ மேக்கப் முடிச்சுட்டு அவங்க ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரையும் ஷூட் பண்ணுற டைமில் வந்து நான் இதெல்லாம் எடுத்து வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து நமக்கு அசிஸ்டன்ட்லாம் கிடையாது, நம்மளே வந்து நம்மளே ஓனர், நம்மளே அசிஸ்டன்ட் அந்த மாதிரி. ஸோ அதனால் நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஹிப் பெல்ட் மட்டும் இருக்குது. ஸோ இது மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து கட்டி விடலை. ஸோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு அவங்க ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இடையில போய் நம்மளும் ரெண்டு மூணு கிளிப் எடுக்கலாமே. நான் இன்ஸ்டாவில் ரீசெண்டாக போடாமல் இருந்தேன். ஏன்னா என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து ஹேக் பண்ணி வச்சுருந்தானுங்க. ஸோ அது அகைன் நான் இப்போ மெயிலெலாம் பண்ணி நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து அதை ரெக்கவர் பண்ணியிருக்கேன். நம்ம அப்படியே மிரர் செல்ஃபி மாதிரி மிரர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ரிவ்யூவை கண்டிப்பாக நீங்கள் கேட்டே ஆகணும்.
கைக்கு போடணும்.
அக்கா எப்படி இருக்கு மேக்கப்?
சூப்பரா இருக்குது. அவ கீ கீர்த்தி போட்டா கேட்க வேணுமா? எங்க பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு போட்டாங்க, கல்யாண ரிசப்ஷனுக்கு போட்டாங்க, இப்ப வளகாப்புக்கு போட்டாங்க, அடுத்தது குழந்தை குழந்தை அந்த குழந்தைங்களோட ஷூட்டுக்கும் போட போறாங்க. அவ்வளவுதான், கைராசியா இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
Thank you.
தினேஷா தினேஷுக்கு வந்து எங்க வீட்டு.
தினேஷ் மூஞ்ச காமிச்சுக்க. ஸோ இந்த மாதிரி மனசார பாராட்டுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். சில பேர் நல்லாவே இருந்தாலும் அதை ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்க, ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஸோ இவங்க ரொம்பவே பாராட்டுறது வந்து நமக்கு இன்னுமே என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஒர்க்கை வந்து இன்னுமே இன்னும் நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப அந்த டேவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து எனக்கிட்ட நான் கேட்கும் போது ஓப்பன் பண்ணி சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்படியே மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி. ஏன்னா நம்ம பிடிச்சி பண்ணுற ஒர்க்கை அவங்க அது சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்கிறத தாண்டி நம்மளை பாராட்டுறது ரொம்ப ஜாலி இல்லையா? ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you thank you so மச்க்கா. Next அவங்க ஃபங்க்ஷனுக்கு தான் நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஸோ வீட்டுக்கு வந்து நான் லைட்டாக பசிச்ச மாதிரி இருந்தது மார்னிங்கே எந்திரிச்சதுனால ஒரு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து செம்ம காற்று. நான் அதை தான் காட்டலான்னு பார்த்தேன், பட் வந்து ஒன்றுமே தெரியல வெளிச்சத்தில். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டேன். என்ன பண்ணி ரெடி ஆயிருக்கு அப்படின்னு கேட்டால் வந்து வந்து தலையை மட்டும் சீவிட்டு அந்த பிஸ்கட் சாப்பிட்டு எல்லா எல்லா பேக்கெல்லாம் இங்கே வந்து வீட்டில் வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். கோவிலில் தான் ஃபங்க்ஷன். கோவிலும் நமக்கு பக்கத்துலேயே தான். நம்ம திருவிழாவுக்காகலாம் போவோம் இல்லையா, வீடியோ எடுப்போம் இல்லையா, அந்த கோவில் தான். ஸோ இன்றைக்கி வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களேன்னு சொல்லி வீடியோ எடுத்துக்கிட்டேன். நம்ம சாமியை கண்டிப்பாக காட்டணுமே அப்படின்னு சொல்லி ஸோ காமிச்சாச்சு. ஸோ இங்கே ஃபங்க்ஷன் இங்கேருந்து நமக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரீட் தான் நமக்கு. திருவிழாவுக்காக நிறைய டைம் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அவங்க சீர்வரிசை அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கிளிப் எடுத்துகிட்டு ஸோ அப்படியே அவங்களையுமே நம்ம ஆசீர்வாதம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த கிளிப்லாம் நான் எடுத்தேன். எடுத்துகிட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஸோ மேக்ஸிமம் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சுன்னா நான் கிளம்பிடுவேன். ஸோ இவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகி நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டு ரிட்டன் அகைன் போனேன். ஸோ சாமி கும்பிட்டு இருந்ததுனால பூசாரி வந்து நமக்கு நல்ல பட்டையெல்லாம் போட்டு விட்டாங்க. ஓகே, பக்தி மயமாகவே இருப்போமே அப்படின்னு சொல்லி பட்டையெல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. நம்மளுமே போயிட்டு ஆசீர்வாதம்லாம் நம்ம பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் நம்மளுமே போயிட்டு ஒரு போஸ்ட் மட்டும் கொடுத்துட்டு அவங்க ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்க இல்லையா, ஸோ அதை வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். முக்கியமான விஷயம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். ஸோ வளகாப்புனாலே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அஞ்சு வகை சாதம், ஏழு வகை சாதம் அந்த மாதிரி தானே சாப்பாடு செய்வாங்க. நான் ஒரு சில பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எப்படின்னா ஒவ்வொரு ஸ்பூன் மட்டும் இதெல்லாம் வச்சுட்டு நார்மல் வடை பாயசம் போடுறாங்க. பட் பட் வளகாப்புனாலே இதை மாதிரி இருந்தால் தான் அது வந்து அதோட பேருக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மங்களகரமாக சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நம்ம வந்து அகெயின் நம்ம நார்மலாக மாறி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye from Keerthi.